ஆப்பிள் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச பழங்கள்ல ஒண்ணுங்க. இதுல நிறைய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காணப்படுது. டெய்லியும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தா மருத்துவர்கிட்ட போக வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு அவசியம் கிடையவே கிடையாதுங்க. ஸோ இது இதயம், மூளை, இரைப்பை, குடல் அமைப்பு, எலும்புகள், அதுக்கப்புறம் கண்கள்ல நாள்பட்ட நோய்களோட அபாயத்தை வந்து நம்மளுக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஆப்பிளோட நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆப்பிள் பழத்துல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்துக்கள், அதுக்கப்புறம் பைட்டோ கெமிக்கல்கள், அதுக்கப்புறம் வந்து பாலிபினால்கள் இது எல்லாமே நிறைஞ்சு காணப்படுது. ஆராய்ச்சி அதுக்கப்புறம் மருத்துவ இலக்கியங்கள் படி பார்த்தோம்னா இது இறப்பு விகிதத்தை குறைக்கிறதோட மட்டும் இல்ல, உடல் ஆரோக்கியத்தை தருதுங்க. ஆப்பிள்கள்ல வந்து பார்த்தா பெக்டின், அதுக்கப்புறம் குவர்செடின் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. குறிப்பா செரிமானத்தை எளிதாக்குதுங்க. இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களும் கூட அப்படின்னே சொல்லப்படுது. ஆய்வுப்படி பார்த்தா அதிக பிளவனாய்டுகள் அதுக்கப்புறம் உட்கொள்றதால இது இருதய நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை முப்பத்தஞ்சு சதவீதமா குறைக்குது. வயதான ஆண்கள் மற்றும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் பெண்களோட ஆப்பிள்களை வச்சு நடத்தப்பட்ட ஆய்வுப்படி பார்த்தா இது இதய நோய், மாரடைப்பு மற்றும் மரணத்தை தடுக்குதாமா. விலங்கு ஆய்வுகளோட தோல்ல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லப்படுது. இதயம் மற்றும் இரத்த நாளங்களை வந்து ஆக்சிஜனேற்ற சேதத்துல இருந்து நம்மளை காக்குதுன்னு சொல்லப்படுது. ஆப்பிள்கள்ல இருக்கக்கூடிய பாலிபினால்கள்ல வந்து மூளைய அல்சமைர் அப்படின்றும் குறிப்பா நரம்பியல் கடத்திகள் நோய்கள்ல இருந்து காக்குதாமா. வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்புல இருந்து காக்குது. ஆப்பிள் ஜூஸ் குறிப்பா வந்து நம்ம அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப பெனிஃபிட்னு சொல்லப்படுது. இது அல்சமைர் நோயை தூண்டக்கூடிய புரதங்களோட செறிவை குறைக்குதாமா. நரம்பிய கடத்தியான அசிடைல் கோலின் அளவை வந்து இத ஜூஸ் வந்து நம்மளுக்கு பராமரிக்குதாமா. ஆப்பிள்ல இருக்கக்கூடிய புளோரோசின் வயதான சருமத்தை நீக்கிறதுக்கு உதவுது. உங்களோட சருமத்தை சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்களால ஏற்படக்கூடிய அலர்ஜி மற்றும் கருப்பு மற்றும் வெள்ளை புள்ளிகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. சருமத்துல உண்டாகக்கூடிய எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி முகப்பருக்கள் வருவதை தடுக்குதான். இது தோல் புற்றுநோயை தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஒரு கப் ஆப்பிள் துண்டுகளை ரெண்டு புள்ளி ஆறு கிராம் அளவுக்கு நார்ச்சத்துக்கள் வந்து இதுல காணப்படுது. இது செரிமானத்தை வந்து மெதுவாக்குவதோட திருப்தியான உணர்வையும் நம்மளுக்கு கொடுக்குதாமா. பசியை குறைக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது மூலமா அதிகமா சாப்பிட்றத நம்ம தடுக்க முடியும். எடை குறைப்பை வந்து இது சாத்தியமாக்குதுங்க. ஒன்பது ஆண்டுகள்ல சுமார் முப்பத்தெட்டாயிரம் பெண்கள்கிட்ட நடத்தப்பட்ட தொற்று நோய் ஆய்வுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆப்பிள் சாப்பிட்றதால டைப் டூ நீரிழிவு நோய்களுக்கு இடையேயான தொடர்பு வந்து நம்மளுக்கு கண்டறியப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு ஆப்பிள் சாப்பிடுபவங்களுக்கு டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து இருபத்தெட்டு சதவீதமா வந்து குறையுதான். கணையத்துல இருக்கக்கூடிய செல்களோட சேதத்தையும் இது பாதுகாக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா நீங்க ஆப்பிள் டெய்லியும் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.